நடிகை மேனகாவின் மகளான கீர்த்தி சுரேஷ் தமிழில் இது என்ன மாயம் திரைப்படத்தில் தனது திரைப்பயணத்தை தொடங்கினார். அதற்கு அடுத்தபடியாக அவர் நடித்த ரஜினி முருகன் திரைப்படம் மெகா ஹிட்டானது. அதிலிருந்து ஃபுல் ஃபார்மில் செல்ல ஆரம்பித்தார் அவர். விஜய், சூர்யா, விக்ரம், தனுஷ் என வரிசையாக முன்னணி ஹீரோக்களுடன் நடித்துக் கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட சூழலில்தான் சாவித்ரியின் வாழ்க்கை வரலாறான மகாநடி படத்தில் நடித்தார். அந்த படத்தில் கீர்த்தியால் ஒழுங்காக நடிக்கவே முடியாது என்று பலரும் சொன்னார்கள். ஆனால் அவர்களது பேச்சுக்களை எல்லாம் தனது பெர்ஃபார்மன்ஸால் அடித்து துவம்சம் செய்தார் அவர். அப்படியே சாவித்ரியாக மாறிய அவரை கண்டு பலரும் ஆச்சரியப்பட்டார்கள். மேலும் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதும் கிடைத்தது. ஆனால் தேசிய விருது வென்றாலும் முன்னர் போல் அவருக்கு வாய்ப்புகள் எதுவும் சரளமாக வராமல் இருந்தது. இதனையடுத்து உதயநிதி ஸ்டாலினை வைத்து மாரி செல்வராஜ் இயக்கிய மாமன்னன் திரைப்படம் கீர்த்திக்கு மீண்டும் ஒரு திருப்புமுனையை கொடுத்தது. அந்த படத்துக்கு பிறகு சைரன், ரகுதாத்தா உள்ளிட்ட படங்களில் நடித்தார். மேலும் தெறி படத்தை ஹிந்தி ரீமேக்கான பேபி ஜான் படத்திலும் கமிட்டானார். அதில் வருண் தவான் ஹீரோவாக நடித்திருந்தார். அட்லி படத்தை தயாரித்திருந்தார். பெரிய எதிர்பார்ப்போடு வெளியான படம் தோல்வியை சந்தித்தது. அதே சமயம் கீர்த்தி அந்த படத்தில் போட்ட ஒரு கிளாமர் டான்ஸ் சென்சேஷனல் ஆனது. இதற்கிடையே கீர்த்தி சுரேஷ் பத்து வருடங்களுக்கும் மேலாக தனது பள்ளி கால தோழர் ஒருவரை காதலித்து வந்திருக்கிறார். சில பிரபலங்களுடன் அவர் இணைந்து பேசப்பட்டு கொண்டு இருந்த சூழலில் கீர்த்தியை தனது காதலரான ஆண்டனி தட்டிலை ரசிகர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் அவர்களது காதலுக்கு வீட்டில் சம்மதம் கிடைத்ததன் காரணமாக திருமணத்துக்கான ஏற்பாடுகளும் தடல்புடலாக தொடங்கின. அதன்படி கோவாவில் வைத்து கடந்த வருடம் அவரும் ஆண்டனியும் திருமணம் செய்து கொண்டார்கள். கிறிஸ்தவம் மற்றும் இந்து முறைப்படி அவர்களின் திருமணம் நடந்து முடிந்தது. திருமணத்துக்கு பின்பும் நடிப்பில் முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறார் கீர்த்தி. அவருக்கு கணவர் ஆண்டனி தட்டிலும் தனது முழு ஒத்துழைப்பை கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நடிகை சமந்தாவை கீர்த்தி சுரேஷ் சந்தித்திருக்கிறார். இரண்டு பேரும் உணவு அருந்தும்படி அந்த புகைப்படத்தை பகிர்ந்து மறைந்த நடிகை திலகம் சாவித்ரியின் வாழ்க்கை வரலாற்று படமான நடிகை திலகத்தில் கீர்த்தி சுரேஷும் சமந்தாவும் சேர்ந்து நடித்திருந்தார்கள். அதில் கீர்த்தி தான் ஹீரோயினாக நடித்தார். சமந்தா சிறு கதாபாத்திரத்தில் வந்தார். நாக் அஸ்வின் இயக்கிய அந்த படத்தில் நடித்ததில் இருந்தும் சமந்தா கீர்த்தி சுரேஷ் இடையேயான நட்பு வலுப்பட்டது. இரண்டு நடிகைகள் ஒற்றுமையாக இருக்க முடியாது என்பார்கள். ஆனால் அதை பொய்யாக்கி வருகிறார்கள் சமந்தாவும் கீர்த்தி சுரேஷும். கீர்த்தி சுரேஷ் தன் சக நடிகைகளுடன் எல்லாம் நட்பாக பழகி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தான் சமந்தா கீர்த்தி சுரேஷ் சந்திப்பு நடந்திருக்கிறது.
மதிய உணவு சாப்பிடும் நேரத்தில் சந்தித்து பேச ஆரம்பித்தவர்கள் மாலை வரை பேசியிருக்கிறார்கள். இதை தெரிவித்ததே சமந்தா தான். மதியத்தில் இருந்து மாலை வரை சமந்தாவும் கீர்த்தி சுரேஷும் அப்படி எதை பற்றி தான் சுவாரஸ்யமாக பேசியிருப்பார்கள் என தெரியவில்லையே. அந்த கேப்ஷனை பார்த்ததில் இருந்தே அதுதான் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்கிறார்கள் ரசிகர்கள். அந்த புகைப்படத்தில் சமந்தா கீர்த்தி சுரேஷ் முகத்தில் தனி சந்தோஷம் தெரிகிறது. இதிலிருந்தே அவர்கள் ஒருவர் மீது மற்றொருவர் வைத்திருக்கும் அன்பு தெரிகிறது. சமந்தாவும் கீர்த்தி சுரேஷும் கெரியரில் பிஸியாக இருக்கிறார்கள். திரைப்படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்த போதும் தன் கதாபாத்திரத்திற்கு கீர்த்தி சுரேஷ் மிகவும் சரியான ஆளாக இருப்பார் என தயாரிப்பாளர் அட்லியிடம் பரிந்துரை செய்தவர் சமந்தா. சம்முவால் கிடைத்த பேபி ஜான் பட வாய்ப்பு மூலம் பாலிவுட்டில் அறிமுகமானார் கீர்த்தி சுரேஷ். இதையடுத்து மீண்டும் ஒரு ஹிந்தி படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். சமந்தா தன் மீது வைத்த நம்பிக்கையை கீர்த்தி சுரேஷ் காப்பாற்றிவிட்டார். அவர் சிறப்பாக நடித்த போதிலும் பேபி ஜானுக்கு பாலிவுட்டில் வரவேற்பு இல்லை. பேபி ஜான் படத்தை பார்த்த தமிழ் ரசிகர்களோ சமந்தா அளவுக்கு கீர்த்தி சுரேஷ் இல்லை என தெரிவித்தார்கள். கீர்த்தி சுரேஷ் அண்மையில் தான் சீனியர் த்ரிஷா கிருஷ்ணனை சந்தித்த நிலையில் தற்போது சமந்தாவை சந்தித்திருக்கிறார். கீர்த்தி மாவுக்கு நல்ல மனசு, அவர் தன் சக நடிகைகள் அனைவருடனும் பாசமாக இருக்கிறார் என்கிறார்கள் ரசிகர்கள். இதற்கிடையே நடந்த விருது விழாவில் ஸ்ரீலீலாவுடன் சேர்ந்து சிரித்த முகமாக போஸ் கொடுத்தார் சமந்தா. அதன் மூலம் சமந்தா ஸ்ரீலீலா இடையே பிரச்சனை என்கிற பேச்சு முடிவுக்கு வந்துவிட்டது. புஷ்பா டூ படத்தில் குத்துப்பாட்டுக்கு ஆடுவது தொடர்பாக சமந்தா ஸ்ரீலீலா இடையே மோதல் ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. அதை இருவருமே கண்டு கொள்ளாமல் இருந்த நிலையில் விருது விழாவில் சந்தித்து பேசி நீங்கள் நினைத்தது உண்மை இல்லை மக்களே என சொல்லாமல் சொல்லிவிட்டார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.